வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். வாக்குண்டாம் நல்ல மலருண்டாம் மாமனதால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வால் தமக்கு. சார் 19/2/2024 UGTRB தமிழ் 2024 விடை குறிப்பு வந்து விட்டுருக்காங்க. இதுல 4 விடை குறிப்பு வந்து தவறாக குறிக்கப்பட்டுள்ளது. இந்த 4 விடை குறிப்புக்குமே தகுந்த புத்தக ஆதாரத்தோடு மேல்முறையீடு செய்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மதிப்பெண் வந்து கொடுப்பாங்க. டிஆர்பிலையும் அதுக்கான ஏற்பாடுகளை வந்து பண்ணியிருக்காங்க. அந்த 4 வினாக்களுக்கு சரியான விடை குறிப்பு மட்டும் நான் வந்து கொடுத்துருக்கேன். பட் டிஆர்பி கொடுத்ததை நான் வந்து போர்டில் வந்து எழுதி போடல, சரியானதை மட்டும் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்க அதை கவனமா வந்து பார்த்துக்குங்க. அதுக்கு நான் வந்து புத்தக ஆதாரம், எந்த புத்தகத்துல எந்த ஆசிரியர் எந்த பக்கம் அப்படின்னு 4க்கும் சொல்லியிருக்கேன். கவனமா வந்து பாருங்க. முதல் கேள்வி பாருங்க. இது வந்து நான் ஏ சீரியஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா டிஆர்பியினுடைய அபிஷியல் வெப்சைட்ல வந்து ஏ சீரியஸ்னுடைய வினாத்தாள் தான் கொடுத்திருக்காங்க. இதுல வந்து 38வது கேள்வி, 89, 97, 125 இந்த 4 வினாக்கள் வந்து தவறான விடை குறிப்பால பதிவிடப்பட்டிருக்கு. முதல் கேள்வி பாருங்க, 38வது கேள்வி. இது இப்படி வச்சுக்கோங்க. நான் இங்க 1 2ன்னு போட்டிருக்கேன். இது வந்து 38, இது வந்து 89வது கேள்வி. அப்படி வச்சுக்கோங்க, அப்பதான் ஈஸியா இருக்கும் உங்களுக்கு பார்க்கறது. இது ஏ சீரியஸ்ல பி சி டி இதுல போயிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க. மனைக்கு விளக்கு ஆகிய வானுதல் கணவன், முனைக்கு வரம்பு ஆகிய வெண்வேல் நெடுந்தகை. இது வந்து விடை வந்து தும்பை திணைன்னு வந்து கொடுத்திருக்காங்க. நல்லா கேளுங்க, தும்பை திணைன்னு கொடுத்திருக்காங்க. ஆனா விடை வந்து வாகைத்திணை. ஆதாரம் வந்து சங்க இலக்கியம், சாவே சுப்பிரமணியம், பக்க எண் 370. 58வது கேள்வி. மனைக்கு விளக்கு ஆகிய வானுதல் கணவன், முனைக்கு வரம்பு ஆகிய வெண்வேல் நெடுந்தகைக்கு டிஆர்பில கொடுத்தது தும்பை திணை, ஆப்ஷன் ஏ. ஆனா அது தப்புங்க, பி வாகை திணை தான். நீங்க சங்க இலக்கியம் சாவே சுப்பிரமணியம் புக்ல பாத்தீங்கன்னா இதற்கு விடை கிடைக்கும். நான் புத்தகத்தை காட்டுறேன். புத்தகம் நல்லா தெரியுதான்னு பாரு.
இந்த புத்தகம்ங்க சங்க இலக்கியம் சாவே சுப்பிரமணியன். இந்த புக்கு நல்லா பார்த்துக்குங்க. மெய்யப்பன் பதிப்பகம், பதிப்பகத்தையும் நான் சொல்றேன், மெய்யப்பன் பதிப்பகம். நல்லா தெரியுதுங்களா? இதுல பக்கம் வந்து 370. நல்லா போட்டிருக்கேன் பாருங்க. நான் மார்க்கெட் பண்ணிருப்பேன் சரியா. வாகைத்திணை, மனைக்கு விளக்கு ஆகிய வானுதல் கணவன்னு பாருங்க. மனைக்கு விளக்கு ஆகிய வானுதல் கணவன் நல்லா தெரியுதுங்களா? பாருங்க, மனைக்கு விளக்கு ஆகிய வானுதல் கணவன் நல்லா பாருங்க. அதனாலதான் நம்ம க்ளோஸ் அப்ல காட்டுறோம். மனைக்கு விளக்கு ஆகிய வானுதல் கணவன் முனைக்கு வரம்பு ஆகிய வெண்வேல் நெடுந்தகை. டாப்ல பாருங்க, வாகை திணைன்னு இருக்கும். பாருங்க, ஹைலைட் பண்ணிருக்கேன். திணை வாகை கிளீனா இருக்கும். மறுபடியும் பாக்குறேன், இதே புக்கு தான். சரி, அடுத்தது போலாம். நேர் இருக்கை, நேர் இறை கை முன்கை பற்றி நுமர்தர நாடு அறி நல்மணம் அயர்க்கம். இதுக்கு வந்து விடை வந்து குறிஞ்சி பாட்டு. ஆதாரம் வந்து சங்க இலக்கியம் சாவே சுப்பிரமணியம், பக்க எண் 414. அதுவும் இது காட்டுறேன் உங்களுக்கு. இதுக்கு வந்து விடை வந்து குறுந்தொகைன்னு கொடுத்திருக்காங்க, அது தப்பு. இது நான் ஏற்கனவே போன இதுல வந்து சு ஆனந்தன் இலக்கிய வரலாறு பேஜ் நம்பர் 44ல நான் உங்களுக்கு போன இதுல வந்து இதோட நான் கொடுத்திருந்தேன். இப்ப பாருங்க, இதே சாவே சுப்பிரமணியம் புக்லயும் இருக்கு. இந்த புக்கு பாத்துக்குங்க. இது வந்து மணிவாசகம் பதிப்பகம். நல்லா தெரியுதான்னு பாரு. சங்க இலக்கியம் 10 பாட்டு மணிவாசகம் பதிப்பகம். இதுவும் சாவே சுப்பிரமணியம் தான். இதுல பாருங்க, ஹைலைட் பண்ணிருக்கிறத பாருங்க.
நல்லா தெரியுதுங்களா? பார்த்துக்குங்க. இந்த புத்தகத்தை நீங்க வந்து ஆதாரமா காட்டலாம். அதே மாதிரி சு ஆனந்தன் புக்கையும் நீங்க காட்டலாம் இந்த கேள்விக்கு. இதே புத்தகத்தை நான் ஏற்கனவே யூடியூப்ல காட்டியிருக்கேன். இங்க பாருங்க, ஹைலைட் போட்டிருப்பேன். இந்த ரெண்டு பக்கம் சு ஆனந்தன், சாவே சுப்பிரமணியம் ரெண்டு புத்தகத்தை கூட நீங்க வந்து ரெண்டையும் வச்சு கூட நீங்க வந்து அனுப்பிவிடலாம். அடுத்து இன்னும் ரெண்டு கேள்வி இருக்கு. அடுத்தது 97. உளும் எருது இல்லாத உழவருக்கு. நான் ஃபுல்லா எழுதலைங்க, சிம்பிளா எழுதிடுறேன். உளும் எருது இல்லாத உழவருக்கு வீணா போகும் நிலத்தின் ஈரம் கூட துன்பம் தரும். இது விடை வந்து பி இன்னா 40. இதற்கு ஆதாரம் காட்டுறேன். ஆதாரம் வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள், சாவே சுப்பிரமணியம் புக்கு, பக்கம் வந்து 282.
இங்க பாருங்க, இதுவும் மணிவாசகர் பதிப்பகம். 18 கீழ்கணக்கு நூல்கள் பதிப்பகத்தோட போடணும். மணிவாசகர் பதிப்பகம் ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்க. நான் ஹைலைட் பண்ணதை மட்டும் நல்லா பார்த்துக்குங்க. பேஜ் நம்பர் நல்லா பார்த்துக்குங்க. நான் போர்டுலையும் 282 எழுதி போட்டிருக்கேன். அடுத்த கேள்வியும் அதே இன்னா 40 தான். யானை யானை இல் மன்னரை. நான் ஃபுல்லாலாம் எழுத முடியல, டைம் இல்ல. காண்டல் அப்படின்னு தொடங்கும். இது வந்து இதுக்கு வந்து ஏ ஏ இன்னா 40 சரியான விடை. இதுக்கு பக்கம் எண் வந்து 285. இதே புத்தகம் தான் நான் முதல்ல காட்டினேன் பாத்தீங்களா, சாவை சுப்பிரமணியம் புக்கு, பக்க எண் வந்து 285. புக்கு நான் திருப்பி திருப்பி காட்டல, அதே புத்தகம் தான். இப்ப இந்த 4 வினாக்களுக்கும் நம்ம புத்தக ஆதாரத்தோட விடையை பார்த்தோம். அடுத்தது வந்து சில 2 கேள்விக்கு இப்ப நண்பர்கள் எல்லாமே நேற்று நாங்க 12 மணி வரைக்கும் மீட்டிங்ல இருந்தோம். அதுல வந்து உங்களுக்கு ஒரு கேள்வி 143வது கேள்வி. பட் அதுக்கு மார்க் கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரியல.
ஒரே மூச்சில் படித்து முடித்ததுக்குரிய கதை வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், வில்லியம் ஹென்றி ஹட்சன் தான். பட் டிஆர்பியில அதுதான் கொடுத்திருக்காங்க. பட் எட்கர் ஆலன் போ வந்து சிவத்தம்பி புக்ல இருக்கு, அதை கூட கிளைம் பண்ணலாம். ஏன்னா ஒரு கேள்விக்கு 2 விடை இருக்கும். பட் எனக்கு டவுட்டு தான், இருந்தாலும் சொல்றேன். பட் மார்க் வேணுங்கிறதுக்காக போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி 165 இந்த கணினியியல் செய்திகளின் சங்கமம், இது வந்து பிளஸ் 1 புக்ல 237வது பக்கத்துல, பிளஸ் 1 புக்கு சிறப்பு தமிழ்ல 237ல வலைப்பூ திரட்டியில திரட்டி.com தான் கொடுத்துருக்கான். அது என்னமோ எனக்கு வந்து இதா தெரியல, ஏன்னா கணினியியல் செய்திகள் சங்கமம் அப்படின்னு சொல்ல கிடையாது. இருந்தாலும் அந்த புத்தகத்தை வச்சு இந்த 2 கேள்விக்கு, அதாவது அந்த எட்கர் ஆலன் போக்கும் திரட்டி.comக்கும் பண்ணி பாருங்க, போட்டவங்க சரியான இது இல்லை. பட் 4 வந்து கன்ஃபார்மா தப்பு தான். இது நீங்க வந்து மேல்முறையீடு வந்து பண்ணிடுங்க, அப்பீல் பண்ணிடுங்க, இல்லைன்னா கிடைக்காது. இந்த வீடியோ எல்லாத்துக்குமே அனுப்பிவிடுங்க, எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஆதாரங்கள்லாம் வந்து நான் வந்து கிளீனா வந்து எங்களுடைய இதுல போட்டிருக்கேன். யாராச்சும் வேணும்னா வாட்ஸ்அப்ல உங்க பேரோட அனுப்பி விடுங்க. சும்மா ஃபோன் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, டைம் இல்லை. நீங்க உங்க வாட்ஸ்அப்ல உங்களுடைய பெயர், நான் UGTRB 2024 எனக்கு ஆன்சர் கீக்கான தவறான ஆன்சர் கீக்கு ஆதாரங்கள் வேணும்னா நாங்க அந்த 4க்குமே அனுப்பி விடுவோம். அது இல்லாம இந்த சிவத்தம்பி அந்த இவருது எட்கர் ஆலன் போக்கும் திரட்டி.comக்கும் வச்சிருக்கோம். பட் அது ரெண்டும் எனக்கு வந்து கன்ஃபார்மா தெரியல. பட் இருந்தாலும் அப்ளை வந்து பண்ணுங்க. இது வரைக்கும் நான் வந்து 145 கொஸ்டினுக்கு, அதாவது செய்யப்படும் முதல் ஏழாத தன்வினை வரைக்கும் 145க்கு சொல்லியிருக்கேன். அதுல எனக்கு தெரிஞ்சு அந்த 30.comமும் அம்மா வந்தால் கணையாளி மட்டும்தான் தவறுதலா சொல்லியிருக்கேன். 150 கொஸ்டினுக்கு 143 கிளியரா நான் வந்து ஆதாரத்தோட 2-3 யூடியூப்ல Valluvar Vasagar Vattam யூடியூப் சேனல்ல பதிவு பண்ணியிருக்கோம். இது சாதாரண வேலை கிடையாதுங்க, கடுமையான வந்து ஒர்க்கு. அதே மாதிரி நேற்று நாங்கள் மீட்டிங் போட்ட இதுல 110 வரைக்கும் எவ்வளவு பேர் கேட்டாங்க அதிகபட்ச மதிப்பெண் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு, 110 வரைக்கும் எடுத்திருக்காங்க. நீங்க ரிசல்ட் வந்தா பாருங்க, நான் சொல்றது கரெக்டா இருக்கும். எவ்வளவு பேர் வந்து கிரிட்டிசைஸ் பண்றீங்க, இந்த நான் ஆன்சர் கீ போடுறதுக்கு கிரிட்டிசைஸ் பண்றீங்க. அதாவது என்ன பண்றீங்க, இது வந்தா நான் வந்து இந்த புத்தக ஆதாரத்தோட காட்டுறோம்.
புத்தகம் இல்லாம காட்ட கிடையாது. அதனால எவ்வளவு பேர் வந்து இருக்காது, இதெல்லாம் தப்பு அப்படின்னு எதிர்மறையான விமர்சனம். தயவு செய்து வந்து எதிர்மறையா விமர்சனம் பண்ணா சர்வீஸ் பண்றதுக்கு யாருமே இது பண்ண மாட்டாங்க. இது எங்க ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் கிடையாது, இப்ப எங்க கிட்ட படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்காக பண்ண கிடையாது, இது எல்லாத்துக்குமானதுதான். இந்த நாளுக்கு நீங்க வந்து அப்ளை பண்ணல, எல்லாம் மேல இருக்கோம் பாத்துக்குவோம் மேல இருக்கோம் பாத்துக்குவோம்னா வேலைக்கு ஆகாது. உங்களுடைய OMRல போயிட்டு நீங்க வந்து இது பண்ணணும். பாருங்க, இவங்க வந்து கொடுத்துருக்காங்க, நமக்கு கம்ப்யூட்டர் பத்தி அந்த அளவுக்கு தெரியாது. அவங்க வந்து உங்களால பண்ண முடியல, பிரௌசிங் சென்டர்ல போயிட்டு உங்களுடைய நம்பரை கொடுத்து இந்த புத்தக ஆதாரத்தோட பதிப்பகத்தோட கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு 4 கேள்விக்கு கிடைக்கும், இல்லைன்னா இதாயிடும். கடைசிக்குள்ள எனக்கு தெரியல, நான் ஏமாந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. இது நேற்று நாங்க எங்களுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு கூகுள் மீட்டிங்ல 12 மணி ஆச்சுன்னா நேற்று நைட்டே நாங்க போட்டிருப்போம். ஏன் சொல்றேன், எல்லாத்துக்குமே பயனடையட்டும் தான். எப்போதும் யார் யார் வாய் கேட்பினும் அப்போது மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது சார், நாங்க செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்காக ரொம்ப கம்மியான ஃபீஸ் ஃபர்ஸ்ட் டைம்னால SGT இடைநிலை தேர்வு live Google Meet online class, Google Meet online class டெய்லியும் 7 PM to 9 PM. சில சமயம் மார்னிங் கிளாஸ் கூட 6 to 8 வந்து இருக்கும். அது ஸ்டூடெண்டுடைய ஆப்ஷனை பொறுத்து. கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்றது 26/2/2024. ஸ்பெஷல் ப்ரிஃபரன்ஸ் என்னன்னா இங்கிலீஷ் மேக்ஸ், இங்கிலீஷ்க்கும் மேக்ஸ்க்கும் ஸ்பெஷல் ப்ரிஃபரன்ஸ். கம்ப்ளீட்டா வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் கிராமர் எல்லாமே எங்களுக்கு வந்து PGTRB நடத்தக்கூடியவங்க உங்களுக்கு இங்கிலீஷ் வந்து நடத்துவாங்க. அதே வந்து மேக்ஸ் வந்து டீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு மேக்ஸும் இங்கிலீஷும் கம்ப்ளீட்டா நடத்திடுவாங்க. டெஸ்ட் வந்து அன்லிமிட்டெட் டெஸ்டஸ், அது நான் பின்னாடி வந்து சொல்றேன். அது இல்லாம வந்து PGTRB college TRB ரெகுலரா கிளாஸஸ் போய்கிட்டு இருக்கு. அது திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை அதே 7 to 9. அதை பத்தி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். டைம் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். எல்லாத்துக்குமே PGTRB college டிஆர்பிக்கு study material, test material, Google form test எல்லாமே உண்டு.
ஒரே பயிற்சி கட்டணம் தான், நீங்க வேலைக்கு போற வரைக்கும் படிக்கலாம். எஸ்ஜிடிக்கு நம்ம கிட்ட படிக்கக்கூடிய தமிழ், இந்த பிஏ பிஎட் எம்ஏ பிஎட் படிச்சவங்க தான் அதிகமான நம்மளுடைய சேனல். அவங்களுக்காக ஸ்பெஷலா ஆங்கிலம் வந்து கஷ்டம்னாங்க, இங்கிலீஷ் வந்து ஃபுல்லா சொல்லி கொடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் இங்கிலீஷும் சொல்லி கொடுப்போம், அடுத்தது வந்து கணக்கு, மற்றதெல்லாம் ஓரளவு தமிழ், சோசியல் சயின்ஸு, சயின்ஸ் எல்லாம். பட் ஈவினிங்கும் இருக்கு. எக்ஸாமுக்கு முன்னாடி ஃபுல்லா டே ஃபுல்லும் வந்து நடக்கும். இது சுச்சுவேஷன்ஸ் வந்து பொறுத்து நல்ல வாய்ப்பு, மிஸ் பண்ணிடாதீங்க. வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.